நரியை குதிரை பரியாக்கி. இந்த வாசகம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு ஞாபகம் இல்லை? பாரு, கை தூக்குறாரு பாருங்க குடுமி தேவர். நரியை குதிரை பரியாக்கி. அங்கே மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, எனக்கு அது ஒரு வார்த்தை தான் தெரியும். நரின்னா என்னங்க சொல்லுங்க? ஆ ஏங்க நரின்னு சொல்லுங்க. நரினா நரிதாங்க. ஏங்க நரினா நரிதாங்க. இது என்னங்க இங்கே நீங்கள் என்ன போங்க. சரி, நரி ஒரு விலங்கு, குதிரை இன்னொரு விலங்கு, பரி ஆ குதிரை தான் பரியா? அப்போ நரியை பரியாக்கி தானே பாடுக்கணும். ஏன் நரியை குதிரை பரியாக்கின்னு பாடினாரு? ம் ஐயா நான் சொல்றதை நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் தெரிஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது. நரியை குதிரை பரியாக்கின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ குதிரையினாலும் பரியினாலும் ஒன்று தானா? இல்லையா? எதுங்க பரினா என்ன, குதிரைன்னா என்ன? ரெண்டும் ஒத்துக்கிறீங்களா? ரெண்டும் ஒன்று தானே? அதை ஏன் அப்படி ரெண்டு ஒன்றா இடத்துல பயன்படுத்தினார் மாணிக்க வாசகர்?
பழகினது குதிரை, பழக்கப்படாத காட்டு விலங்கு நரி.
விளங்கலைங்கய்யா, இன்னொருத்தர் சொல்லுங்க.
பழக்கப்படுத்தப்பட்டது குதிரை, பழக்கப்படுத்தப்படாத கரடு முரடான குதிரைக்கு பேரு.
சரி, ரெண்டு குதி ஒன்று தாங்கய்யா.
ஒண்ணுதான்,
குதிரையும் பரியும் ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒண்ணுதான், உருவம் ஒண்ணு, ஆனா இயல்பு வேற.
ம் எப்படி சொல்கிறீங்க?
குதிரை நமக்கு பழக்கப்பட்டு நாம் சொல்றபடி கேட்கறது சரி, அதை நடத்த முடியும். ஆனா பதப்படுத்தாத பழக்கப்படுத்தாத வந்து காட்டு மிராண்டித்தனமாக
அதுக்கும் குதிரை தானே பேர்?
அது பரி இயல்பு, அதனோட இயல்பை வைத்து நாம் பேரை மாற்றி சொல்றோம்.
அது இல்லைங்கய்யா, பரினாலும் குதிரைனாலும் ரெண்டும் ஒன்று தாங்க. சரிங்களா? குதிரை நம்ம வளர்க்க சொல்லுங்க.
பதம் ஏன் மாற்றி வைக்கணும்? இதுக்கு அதையும் குதிரைன்னு சொல்லலாமே ஐயா.
அதை தான் ஏன் சொன்னாங்கன்னு கேட்டீங்க. உங்களை கேட்குறேன் நான், எனக்கு தெரியல, உங்களை கேட்குறேன். எங்கேயாவது சிந்திச்சிருக்கீங்களா அது அப்படி? ஓ, சிவமடம். சிவ எது சிவமடம்னா என்ன? சிவம் இருக்கக்கூடிய இடம் சிவமடம். சிவ சிவ மடம் போட்டாலும் பொருள் வரும். சிவமடம்.